வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்னம் மதுரசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
விரைவில் இந்தியா பறக்கவுள்ள ஜனாதிபதி அனுர முதல் வெளிநாட்டு பயணம் தீர்மானம். இலங்கை வந்தடைந்தார் இந்திய அமைச்சர் ஜெய்சங்கர் விஜித கேரத்துடன் சந்திப்பு. சர்வதேச நாணய நிதியத்துடன் இரண்டாம் நாள் சந்திப்பில் ஈடுபட்ட ஜனாதிபதி அனுர. முன்னாள் ஜனாதிபதியின் வீட்டிற்கு முன் கத்தி கூச்சலிட்ட பெண்ணால் பதற்றம், வலை வீசும் போலீசார். லாப்ஸ் எரிவாயு விலையில் மாற்றமா வெளியான அறிவிப்பு. இலங்கையில் மீண்டும் ஆரம்பமாகும் பொதுமக்கள் நிவாரண பிரிவு போலீஸ் மாதிபரின் விசேட அறிவிப்பு.
அவையமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தனது முதலாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயத்தினை புதுடில்லிக்கு மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் விடுத்த அழைப்பை ஏற்று பிரதமர் நரேந்திர மோடியுடன் கலந்துரையாடுவதற்காக அனுரகுமார இந்தியா செல்லவுள்ளார். எனினும் இந்த விஜயத்திற்கான திகதி இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. பெரும்பாலும் ஜனாதிபதியின் முதல் வெளிநாட்டு பயணம் நவம்பர் 14ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்த பின்னரே திட்டமிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் கடந்த செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் அனுரகுமார திசாநாயக்கவை முதல் உயர்மட்ட வெளிநாட்டு பிரமுகராக ஜெய்சங்கர் சந்திக்க உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இடையில் இரண்டாம் நாளாகவும் சந்திப்பு ஒன்று இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
இதில் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் திணைக்களத்தின் பணிப்பாளர் கிருஷ்ண ஸ்ரீனிவாசன், சிரேஷ்ட தூதுக்குழு பிரதானி கலாநிதி பீட்டர் புரோயர் உள்ளிட்ட சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுக்குழுவினர் மற்றும் IMF பேச்சுவார்த்தைகளுக்கான நியமிக்கப்பட்ட இலங்கையின் பிரதிநிதிகள் குழுவினரும் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தின் இலக்குகளை அடைந்து கொள்ளும் அதே நேரம் மக்கள் சுமைகளை குறைப்பதற்கான மாற்று வழியில் செல்வதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நோக்கமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை வெளிவிவகார அமைச்சில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்.
பரஸ்பரம் இருதரப்பு நலன் சார்ந்த பல விடயங்கள் குறித்து இரு வெளிவிவகார அமைச்சர்களும் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் உத்தியோகபூர்வ விஜயமாக இன்று காலை இலங்கை வந்தடைந்துள்ளார். இந்த விஜயத்தின் போது இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். அமைச்சர் ஜெய்சங்கருடன் இந்திய வெளியுறவு அமைச்சகத்தின் மூத்த அதிகாரிகளும் வந்துள்ளனர். புதிய அரசாங்கம் கடந்த வாரம் பதவியேற்றதன் பின்னர் வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு விஜயம் செய்வது இதுவே முதல் முறையாகும்.
எதிர்வருகின்ற பொது தேர்தலில் தம்மை வேட்பாளர்களாக முன்னிறுத்துமாறு தேசிய மக்கள் சக்தி கட்சியிடம் அதிகளவானவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இதனால் அக்கட்சியின் தலைவர்கள் வேட்புமனு தயாரிப்பில் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனு தயாரிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதிக கோரிக்கை தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கே உள்ளதாக கூறப்படுகின்றது. தங்கள் கோரிக்கைகளை ஏற்குமாறு பெருந்தொகை விண்ணப்பங்கள் வருவதாகவும் அதனை கட்டுப்படுத்த முடியாத நிலைமை காணப்படுவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு உதவிய நிபுணர்கள், ஆய்வாளர்கள் உள்ளிட்ட பலரது கோரிக்கைகளும் கிடைத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் உத்தியோகபூர்வ வீட்டிற்கு முன்னால் பெண்ணொருவர் கத்தி கூச்சலிட்டதால் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காரொன்றில் வந்திறங்கிய பெண்ணொருவர் கத்தி கூச்சலிட்டு முரண்பாட்டை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு கடும் வார்த்தை பிரயோகத்தில் ஈடுபட்டு பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் அவரை கைது செய்வதற்காக தீவிர விசாரணைகளை கொழும்பு கருவாத்தோட்ட போலீசார் மேற்கொண்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மேற்படி சம்பவம் குறித்து முறைப்பாடு அளித்துள்ளதாக குறித்த பிரதேசத்திற்கு பொறுப்பான போலீஸ் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு குறித்த பெண் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் சகோதரரும் வர்த்தகருமான டட்லி சிறிசேனாவை குறிப்பிட்டு கடும் வார்த்தை பிரயோகத்தை மேற்கொண்டிருந்ததாக மேற்படி போலீஸ் உத்தியோகத்தர் வழங்கிய முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
20 வருடங்களுக்கு மேலாக கோமகம தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர், பிரதி அமைச்சர், அமைச்சரவை அமைச்சர் என பல பதவிகளை வகித்து தன்னால் இயன்றவரை மக்களுக்கு சேவையாற்றியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அடுத்த சில வருடங்களில் மீண்டும் கலாநிதி பட்டம் ஒன்றுக்காக கற்கை நெறியை மேற்கொள்ள உள்ளதாகவும் சினிமா திரைப்படம் தயாரிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
அக்டோபர் மாதத்திற்கான லாஃப் எரிவாயு விலையில் எவ்வித திருத்தமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரோஷன் ஜே பீரிஸ் தெரிவித்துள்ளார்.
தற்போது 12.5 கிலோ லாஃப் எரிவாயு சிலிண்டர் 3680 ரூபாய்க்கும் 5 கிலோ எரிவாயு சிலிண்டர் 1477 ரூபாய்க்கும் விற்பனையாகின்றது. மேலும் 2.3 கிலோ எடையுள்ள எரிவாயு சிலிண்டர் 694 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த காலங்களில் நிறுத்தப்பட்டிருந்த போலீஸ் பொதுமக்கள் நிவாரண பிரிவை மீள ஆரம்பிக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவிட்டுள்ளார்.
இதன்படி அரச விடுமுறை தினத்தை தவிர ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் முற்பகல் 9 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை பொதுமக்கள் முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலக்கம் 140 சிற்றம்பலம் ஏ கார்டினர் மாவத்தை கொழும்பு 2 என்ற முகவரியில் அமைந்துள்ள போலீஸ் தலைமையகத்தில் பொதுமக்கள் நிவாரண பிரிவு இயங்கவுள்ளது. தங்களது முறைப்பாடுகளுக்கு அமைய போலீஸ் நிலையங்கள் மற்றும் விசாரணை பிரிவுகளில் எதிர்பார்த்த தீர்வு கிடைக்காதவர்கள் போலீஸ் பொதுமக்கள் நிவாரண பிரிவு ஊடாக போலீஸ் மா அதிபர் மற்றும் உயர் அதிகாரிகளிடம் முறையிட முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும் என வடக்கு கிழக்கு ஒருங்கமைப்பு குழு கூட்டாக அழைப்பு விடுத்துள்ளது. யாழில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டது.
தற்போது நாடாளுமன்ற தேர்தலினை எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். இந்த காலம் மிகவும் தமிழ் மக்களின் நீண்ட கால புரையோடி போயிருக்கின்ற பிரச்சினைக்கு ஒரு தீர்வினை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய நிலையில் இருக்கின்றோம். கடந்த காலங்களில் நாங்கள் கூட்டாக எங்களுடைய வரலாறுகள் காண்பிக்கின்றன. நாங்கள் 22க்கும் மேற்பட்ட ஆசனங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டிருந்தோம். தற்போது நாங்கள் கூட்டினை பிரிந்ததன் காரணமாக நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய பேரம் பேசும் சக்தியினை நாடாளுமன்றத்தில் பேரம் பேசும் சக்தியினை இழந்தவர்களாக காணப்படுகின்றோம். ஆகவே நாங்கள் கூட்டாக ஒருமித்த குரலில் ஒன்றாக ஒரே கட்சிகளாக வேண்டுமென்று சிவில் சமூகங்களாகிய நாங்கள் ஊக்குவிக்கின்றோம். ஏனென்றால் இந்த நேரம் தமிழ் மக்களினுடைய அபிலாசைகள் அவர்களுடைய நீண்ட கால புரையோடி போயிருக்கின்ற பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய தமிழ் அரசியல் தலைமைகள் ஒன்று சேர்ந்து ஒரே அணியில் ஒரே குடையில் பயணிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஏனென்றால் போராடுகின்ற சமூகங்கள் பல்வேறு பகுதிகளாக பல்வேறு குழுக்களாக பிரிந்து அவர்களுடைய இலக்கை எய்த முடியாது. இது சர்வதேச வரலாறுகள்.
வடக்கு கிழக்கை எடுத்துக்கொண்டால் 28 ஆசனங்கள் தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இந்த நிலையிலே தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக எத்தனை பேரை அனுப்பப் போகின்றோம் என்ற கேள்வி இருக்கின்றது. அந்த நிலையிலே தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் நோக்கை வலுப்படுத்தக்கூடிய நிலையிலே எங்களுடைய பிரதிநிதிகளை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். ஆகவே வருகின்ற தேர்தலிலே கட்சிகள் இளைஞர்களுக்கும் நல்ல சிந்தனையாளர்களுக்கும் தமிழ் பற்று உடையவர்களுக்கும் இந்த வாய்ப்பினை கொடுத்து இந்த தேர்தலுக்கான ஒரு வலு சேர்க்குமாறு நாங்கள் அன்போடு கூட்டி நிற்கின்றோம். தொடர்ந்தும்.
நாங்கள் தமிழ் மக்கள் ஒரே குடையின் கீழ் ஒரு அணியாக திரண்டு எங்களுடைய பலத்தினை நிரூபிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தினை மையப்படுத்தியவாறு நாம் சென்று கொண்டிருக்கின்ற தன்மையினை அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒரே குடையின் கீழ் ஒரே கொள்கையின் கீழ் தமது பயணத்தினையும் தனது கருத்தினையும் முன்வைக்கின்ற போது தமிழ் மக்களினுடைய அரசியல் தீர்வாகிய சமஷ்டி முறையான ஒரு தீர்வினை வலியுறுத்தக்கூடிய ஒரு தன்மை காணப்படும்.
ரம்புக்கனை கப்பல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மது அருந்திக் கொண்டிருந்த இருவருக்கிடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
ஒருவர் மற்றைய நபரை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளார். இதன்போது தாக்குதலுக்கு இலக்கானவர் ஆபத்தான நிலையில் தலம்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கொத்வெல்ல பிரதேசத்தை சேர்ந்த 39 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. மது அருந்திய போது ஏற்பட்ட வாய் தர்க்கத்தால் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கொலை சம்பவம் தொடர்பில் கப்பல கொட்டவெல்ல பிரதேசத்தை சேர்ந்த 33 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் கத்தியும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
வீதிகளில் இடம்பெறும் வாகன விபத்துகளை தவிர்க்கும் பொருட்டு கிளிநொச்சி போக்குவரத்து போலீசார் விசேட செயற்பாடொன்றினை முன்னெடுத்துள்ளனர்.
இரவு நேரங்களில் வாகனங்களை செலுத்தும் வாகன சாரதிகளின் உறக்கத்தினால் பல வீதி விபத்துகளினால் பல உயிர்கள் காவு கொள்ளப்படுகிறது. இவற்றை கருத்தில் கொண்டு கிளிநொச்சி வீதி போக்குவரத்து போலீசார் இரவு நேரங்களில் பயணிக்கும் வாகன சாரதிகள் மற்றும் நடத்துனர்களுக்கு உறக்க நிலையை தணிக்க கொத்தமல்லி கசாயம் வழங்கி வருகிறார்கள். அந்த வகையில் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக வீதி போக்குவரத்து போலீசார் இவ்வாறான செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகின்றமை சிறப்பம்சமாகும் என வாகன சாரதிகள் தங்களின் கருத்துக்களை பகிர்ந்துள்ளார்கள். இதேவேளை போக்குவரத்து போலீசாரின் இந்த செயற்பாட்டிற்கு பலரும் தமது வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.